தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருநங்கைகள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். திருநங்கைகள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திருநங்கைகளை இந்த சமூகம் இன்னும் முழுமையாக அங்கீகரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுடைய குடும்பத்தினரே அங்கீகரிக்கப்படாததால் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து பல்வேறு இன்னலுக்கு ஆளாகின்றனர். வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுகின்றனர், பிச்சை எடுக்கின்றனர், பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். திமுக, அதிமுக ஆகிய இரண்டு ஆட்சிகளிலும் திருநங்கைகளுக்கு நன்மைகள் செய்திருக்கலாம். அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கலாம், வருமானத்துக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் திருநங்கைகளை திமுக, அதிமுக அங்கீகரித்துள்ளதா? காங்கிரஸ், பாஜக எந்த கட்சியாவது அங்கீகரித்துள்ளதா என்பதுதான் கேள்வி. திருநங்கைகளை தங்களுடைய கட்சி சார்பில் வேட்பாளராக நிறுத்தியுள்ளதா? தமிழக சட்டசபை தேர்தல் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு நடைபெறுகிறது. இதில் திமுக அதிமுக கூட்டணியில் ஒரு திருநங்கைக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுதா? அதுதான் கேள்வி. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சி, தேமுதிக எந்த ஒரு கட்சியும் இதுவரைக்கும் திருநங்கைகளை தமிழக சட்டசபை தேர்தலில் வேட்பாளராக அறிவித்ததில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே ஆர்கே நகர் தொகுதியில் தேவி அப்படிங்கிற ஒரு திருநங்கை வேட்பாளராக நிறுத்தியிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தலில் வில்லிவாக்கம் தொகுதியில் ரோஷினி அப்படிங்கிற ஒரு திருநங்கையை நாம் தமிழர் கட்சி நிறுத்தியுள்ளது. seeman அவர்கள் முழு ஆதரவு திருத்தி தெரிவித்துள்ளார். நீ நில்லுமா, நான் வெற்றியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ரோஷினி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. seeman அவர்கள் மேலே நல்ல அபிப்பிராயத்தை தெரிவிச்சிருக்காங்க. திருநங்கைகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ரோஷினி அப்படிங்கிற ஒரு திருநங்கையை வில்லிவாக்கம் தொகுதியில் வேட்பாளரை நிறுத்தி திருநங்கைகளுக்கு அங்கீகாரம் கொடுத்துள்ளது. ஆக திமுக, அதிமுக எந்த ஒரு கட்சியும் திமுக அதிமுக கூட்டணியிலேயோ எந்த ஒரு கட்சியும் திருநங்கை வேட்பாளராக நிறுத்த மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி நிறுத்தியிருக்கு. திருநங்கைகள் புரிந்து கொண்டு வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு திருநங்கைகள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.